மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். பத்து நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் கால பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மஹா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி ஏழு. பல்லவி. இலக்கெது ஆத்மா, இலக்கெது உயிரே, இலக்கின் இலக்கணம் சொல்வாயா? இலக்கெது ஆத்மா, இலக்கெது உயிரே, இலக்கின் இலக்கணம் சொல்வாயா? கலக்கத்தை நீக்கி கலங்கரை விளக்காய் மயக்கத்தை போக்கி அருள்வாயா? இலக்கெது ஆத்மா, இலக்கெது உயிரே, இலக்கின் இலக்கணம் சொல்வாயா? கலக்கத்தை நீக்கி கலங்கரை விளக்காய் மயக்கத்தை போக்கி அருள்வாயா? வீடு வாசல் மனை இலக்கா, இல்லை கோடி பொருட்செல்வம் இலக்கா? வீடு வாசல் மனை இலக்கா, இல்லை கோடி பொருட்செல்வம் இலக்கா? பதவி சுகபோகம் இலக்கா, இல்லை பாடும் கவிதை இசை இலக்கா? வீடு வாசல் மனை இலக்கா, இல்லை கோடி பொருட்செல்வம் இலக்கா? பதவி சுகபோகம் இலக்கா, இல்லை பாடும் கவிதை இசை இலக்கா? கூடும் உறவு நட்பு இலக்கா, இல்லை கோதை குமரி சுகம் இலக்கா? ஆஸ்தி அந்தஸ்து இலக்கா, இல்லை ஆணை சேனை அம்பு இலக்கா? இலக்கினைத் தேடி இலக்கினைத் தேடி இருப்பினை இழந்து தவித்தேனே. இலக்கினைத் தேடி இலக்கினைத் தேடி இருப்பினை இழந்து தவித்தேனே. அதிர்வென ஓங்கும் அதிசய ஆத்மா, அவசியம் சொல்வாய் இலக்கெதுவோ? இலக்கினைத் தேடி இலக்கினைத் தேடி இருப்பினை இழந்து தவித்தேனே. அதிர்வென ஓங்கும் அதிசய ஆத்மா, அவசியம் சொல்வாய் இலக்கெதுவோ? சரணம் ஒன்று.
உடலுக்கு சில சில தேவை, அந்த உறுத்தலை இலக்கென்று நினைத்தேன். உடலுக்கு சில சில தேவை, அந்த உறுத்தலை இலக்கென்று நினைத்தேன். அழகுடன் இளமை காமம், அந்த அவஸ்தையை இலக்கென்று நினைத்தேன். ஆடைகள் அணிகலன் விரும்பும் உடற்கூடே இலக்கென்று நினைத்தேன். பற்பல வாசனை பூசி இந்த சாம்பலை இலக்கென்று வெறித்தேன். இலக்கினைத் தேடி இலக்கினைத் தேடி இருப்பினை இழந்து தவித்தேனே. அதிர்வென ஓங்கும் அதிசய ஆத்மா, அவசியம் சொல்வாய் இலக்கெதுவோ? சரணம் இரண்டு. ஆசைகள் தேவைகள் அறியா மன ஓட்டத்தை இலக்கென அளந்தேன். ஆசைகள் தேவைகள் அறியா மன ஓட்டத்தை இலக்கென அளந்தேன். பக்தியும் யோகமும் பழக்கி மனமாய்கைக்கு இலக்கென்று கொடுத்தேன். கற்றதும் பெற்றதும் பெருக உற்ற ஆணவம் இலக்கென்று அலைந்தேன். அன்பெனும் பிடிதனில் சிக்கி அந்த சிக்கலை இலக்கென்று உழன்றேன். இலக்கினைத் தேடி இலக்கினைத் தேடி இருப்பினை இழந்து தவித்தேனே. அதிர்வென ஓங்கும் அதிசய ஆத்மா, அவசியம் சொல்வாய் இலக்கெதுவோ? சரணம் மூன்று. உடல் மனம் இரண்டுக்கும் மூலம் உயிர் உயிர்ப்பே இலக்கென உணர்த்தி. உடல் மனம் இரண்டுக்கும் மூலம் உயிர் உயிர்ப்பே இலக்கென உணர்த்தி. உயிர்ப்பினில் உயிர்க்கிற காலம் நிகழ்காலமே உயர்வென உணர்த்தி. உயிர் உயிர்ப்பினில் உயிர்க்கிற காலம் நிகழ்காலமே உயர்வென உயர்த்தி. ஆனந்தம் ஆனந்தம் இதுவே உன் இலக்கென உணர்த்தும் உயிரே. ஆனந்த பரவசம் கொண்டால் இந்த அண்ட சராசரம் இலக்கே. ஆனந்தம் ஆனந்தம் இதுவே உன் இலக்கென உணர்த்தும் உயிரே. ஆனந்த பரவசம் கொண்டால் இந்த அண்ட சராசரம் இலக்கே. இலக்கினை உணர்த்தி இலக்கினை உணர்த்தி இருப்பினில் இருக்க வைத்தாயே. இலக்கினை உணர்த்தி இலக்கினை உணர்த்தி இருப்பினில் இருக்க வைத்தாயே. இருப்பே இலக்கு, இருப்பே இலக்கு, இலக்கினை உணர்த்தி வைத்தாயே.